பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் சுப முகூர்த்த அதிகாலை என் திருமணம் நாங்கள் நினைத்தது போல் சிறப்பாக நடந்து முடிந்தது. திருமண மண்டபத்தில் நடக்கக்கூடிய அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் முடிந்துவிட்டு பெண் வீட்டுக்கு முதல் இரவுக்காகவும் மற்றும் இரண்டு நாட்கள் தங்கி வரலாம் என்று பெண் மாப்பிள்ளை எங்களை அவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். எங்களிடம் என் பெற்றோர்களும் வந்தார்கள். வந்தவர்களும் எங்களுக்கும் உபசரிப்பு மிக நன்றாக செய்தார்கள். பெண் வீட்டில் பெண், அதாவது என் மனைவி மிக மகிழ்ச்சியாக இருந்ததை நான் உணர்ந்தேன். என் மனைவி மிகவும் அழகாகவும் பார்ப்பதற்கு மெலிந்த உடல், அவள் பார்வை கவர்ச்சி தோற்றத்திலும் இருப்பதால் என் மீது அவள் மிகவும் காதல் வைத்திருந்தாள். நான் கூட தான். நான் எதிர்பார்த்து இருந்த மாலை நேரம் வந்தது. வந்தவுடன் வீட்டில் என் மனைவியிடம் மற்றும் என் பெற்றோர்களிடம் நான் சற்று வெளியில் சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றேன். என் மனைவியிடம் மட்டும் உனக்கு என்ன பிடிக்கும் என்று சொல், நான் உனக்கு வாங்கி தருகிறேன் என்று கூறினேன். அவள் எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீங்கள் வெளியில் கவனமாக சென்று வாருங்கள் என்று கூறினாள். நான் என் மனைவிக்கு ஸ்வீட் பாக்ஸ் மற்றும் என் மனைவிக்கு பிடித்த மல்லிகைப்பூ, அவளுக்கு ஒரு மோதிரம், அந்த மோதிரத்தில் என் பெயர் பெயரின் முதல் எழுத்தும் என் மனைவியின் முதல் எழுத்தும் பொறித்த மோதிரத்தை வாங்கி கொண்டு வீட்டுக்கு சென்றேன். செல்லும் வழியில் எனக்கு தொலைபேசியில் நீ எங்கே இருக்கிறாய், விரைந்து வா என்று என்னை அழைத்தார்கள். நான் வீட்டுக்கு சென்றவுடன் வீட்டின் வாசலில் அதிக நபர்கள் நின்று கொண்டிருந்ததை கவனித்தேன். ஏன் இவ்வளவு கூட்டமாக உள்ளார்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. நான் விரைந்து வீட்டுக்குள் செல்லும் வழியில் என்னை பார்த்து அழத் தொடங்கிவிட்டார்கள். நான் ஒன்றும் புரியாமல் விரைந்து ரூமுக்கு சென்றேன். சென்று பார்த்ததில் அதிர்ச்சியில் உறைந்தேன். ஆம், என் ஆசை மனைவி, என் வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த மனைவி, எங்கள் முதல் இரவுக்கு அமை அமைக்கப்பட்டிருந்த மெத்தையின் மேல் அவள் தூக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். என் உயிர் போய்விட்டது அந்த நொடி. அவள் உடை, அவளுடைய மேலாடை கிழிந்த தோற்றத்திலும் அந்த ரூமில் உடைந்த வளைவுகளும் பூக்களும் சிதறி இருந்ததை பார்த்தேன். இது அவள் எடுத்த முடிவு இல்லை, யாரோ அவளை கற்பழித்து கொலை செய்து இருக்கிறார்கள் என்று என் மனம் சொல்லியது. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு சிறுவன் வாயை ஒரு நபர் மூடியவாறு நின்று கொண்டிருந்ததை கவனித்தேன். நான் செல்லும் பொழுது அந்த சிறுவனிடம் அந்த நபர் யார் எது கேட்டாலும் சொல்லிவிடாதே என்று கூறியது என் காதில் கேட்டது. நான் கிட்டே சென்று அவரிடம், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், அங்கு இறந்தது என் மனைவி, அவளுக்கு என்ன ஆயிற்று என்று நான் தெரிந்திருக்க வேண்டாமா என்று சிறுவனை பேசவிடுங்கள் என்னிடம் மட்டும், நான் யாரிடம் இந்த பையனை பற்றி சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அந்த சிறுவனை தனியாக அழைத்துச் சென்றேன். அந்த சிறுவனிடம், தம்பி, உன் வாயை எதற்கு அவர் மூடினார், நீ என்ன பார்த்தாய், அதை என்னிடம் சொல் என்று கேட்டேன். சிறுவன் தயங்கினான். உடனே நான் என் கையில் இருந்த ஸ்வீட் பாக்ஸை சிறுவனிடம் கொடுத்தேன். வாங்கி கொண்டு அழுது கொண்டிருந்தான். நான் ஏன் அழுகிறாய் என்று கேட்டேன். சிறுவன், மாமா நான் அங்கு விளையாடி கொண்டிருந்தேன். அப்போது அந்த ரூமில் இருந்து அக்கா என்னை கூப்பிடும் குரல் கேட்டது. முதலில் நான் பார்க்கவில்லை. இரண்டாம் முறை கூப்பிடும் குரல் கேட்டது. நான் வேகமாக ஓடிச் சென்றேன். அக்கா ரூமில் மூன்று ஆண்களும் ஒரு பெண்ணும் இருப்பதை பார்த்தேன். அவர்கள் அக்காவின் அடித்து தலைமுடியை பிடித்து அந்த மூன்று பேரும் என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அக்கா அழுதுகிட்டு வேண்டாம் வேண்டாம்னு கத்துனாங்க. நான் பார்த்ததே அங்கே இருந்த ஒரு பெண் வெளியே வந்து என்னை தூக்கி மடியில் அமர வைத்து, நீ பயப்படாதே, அக்கா பேசிட்டு தான் இருக்கா சரியா என்று கூறி பிறகு என் கையில் செல்போனை அக்கா கொடுத்து விட்டு என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் தெரியல என்று கூறும்போது, மாமா இப்போ பேசுகிறத அந்த அக்கா பார்க்கறாங்கள, அந்த அக்கா தான் என்று கூறியதும் அவள் ஓட ஆரம்பித்து விட்டாள். நான் விடவில்லை. துரத்தி சென்று அவளை பிடித்து, நீ யார், எதற்கு இப்படி பயந்து ஓடுன, பதில் சொல்லு. தயங்கி இருந்தாள். உடனே நான், என் மனைவிக்கு ஆனது போல் உனக்கும் ஆகிவிடும், இல்லை வேண்டாம், நான் எல்லாத்தையும் சொல்லி விடுகிறேன் என்று ஆரம்பித்தாள். என் பெயர் அனுப்பிரியா, என் ஃப்ரெண்டு பெயர் காயத்ரி. அவதான் உங்கள் மனைவிதான், அவதான் என் உயிர் தோழியும் கூட. நாங்கள் கல்லூரியில் சேட்டை நிறைய பண்ணுவோம். அப்படி ஒரு முறை எங்கள் கல்லூரியில் ஒரு பையன் செல்போனை பிடுங்கி, என்னடா செல்லுல சின்ன பிட்டு இல்லை பெரிய பிட்டு வச்சிருக்கியா சொல்லுடா என்று கேட்டதும் அவன், இல்லை நான் பிட்டு அடிக்க மாட்டேன், நல்லா படிக்கிற பையன் என்று கூற நான் உடனே, டேய் மச்சி கிட்ட வா, இன்னும் கிட்ட வாடா, உனக்கு பிட்டுனா என்னன்னு தெரியாதா, மஜானா தெரியுமா, அதை விடு, உனக்கு தலானினா தெரியுமா? அவன் அப்படின்னா நான் உடனே கையை மடக்கி அவன் கழுத்தில் வச்சுக்கிட்டு உதட்டை இழுத்து, மச்சி இப்படி இருந்தீன்னா கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண போற சொல்லுடா கேட்டதும் அவன், யாரும் பண்ணாததையா பண்ண போறேன், நான் என்ன பண்ண போறேன் மறுபடியும் கேட்டபோது அவன், உங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிட்டா? நான் என்னடா கேட்ட? ஆமாண்டி, கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ணுவ, அதை தான் நானும் பண்ண போறேன் என்று கூறியதும் இந்த இடத்தில் இருந்து நகரும் போது, பாத்தியாடி பார்க்கறதுக்கு வெண்ண மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி பேசுறான்னு பார்த்தியாடி. என் தோழி, விடிடி, நம்ம பார்க்கலையா, ஒரு வருஷம் கூட ஆகாத ஆட்டுக்குட்டி என்ன போடு போடுது, நாக்க துருத்திக்கிட்டு இவன் நம்ம கிட்ட நமக்கு தாண்டி சரி, அதை விடு, இப்போ மேட்ருக்கு வரும். அந்த ஆட்டுக்குட்டி நாக்க துருத்துக்கிட்டு இருந்த பாத்திருக்கியாடி, அடச்சி வாடி என்று சொல்லி அழைத்து சென்றாள். பிறகு அவன் எனக்கு எங்களுக்கும் பின் நாட்களில் நண்பனானான். இந்த வெண்ண ஒரு நாள் போதைக்கு அடிமையாகி என் தோழியை காதலிப்பதாக கூறினான். அவன் மறுத்தாள். ஏன் என்று கேட்டதற்கு எனக்கு திருமணம் நிச்சயம் பண்ண பண்ணப்பட்டது. அவர் பெயர் நித்திஷ், சரியா, அதனால நீ காதல் கத்திரிக்கான்னு போய் பண்ணு என்று சொல்லி அந்த இடத்திலிருந்து அனுப்பிவிட்டாள். ஆமா, அந்த நித்திஷ் யார்? நீங்கள் தானே? ஆமாம், சரியா சொன்ன. சரி, நடந்ததை சொல்லு என கூறிய போது அப்போது என்னிடம் இருந்த செல்போனை எடுத்து வீடியோ ரெக்கார்டிங் செய்ய ஆரம்பித்து விட்டேன். எங்கள் நண்பர்கள் என்னிடம் காயத்ரி திருமணம் எப்போது என்று கேட்டு என்னோடு தான் வந்தார்கள். நீங்கள் எப்போது வெளியே செல்வீர்கள் என்பதை நாங்கள் எதிர்பார்த்த அந்த நேரத்தில் நாங்கள் பெண் இருக்கும் ரூமுக்கு சென்று என் தோழியிடம், நீ என்னை ஏமாற்றி விட்டாய், நான் கெட்டவன், அவன் நல்லவனா, உன்னை விடமாட்டேன் என்று கூறி அவள் மேல் ஆடையை பிடித்து இழுத்து கன்னத்தில் முத்தம் கொடுத்து, அவன் கொடுக்கறதை விட நான் அதிகமாக தர்றேன்டி. அவளை கற்பழிக்க முயன்றான். நான் தடுக்க முயன்றேன். என்னை தாக்கிய போது அவளும் நானும் கத்தியதால் யாரும் வந்து விடுவார்களோ என்று அவன் நினைத்து அங்கிருந்து ஓடிவிட்டான். அங்கு சண்டை நடந்ததை ஒரு பையன் பார்த்ததை நான் பார்த்தேன். உடனே என் கையில் இருந்த செல்போனை கொடுத்து அவன் கவனத்தை திருப்ப பார்த்தேன். பிறகு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து அங்கு என்ன நடக்கிறது என்று பார்த்து கொண்டிருந்தேன் என்று கூறிய போது ஓடி வந்த ஒருவர், தம்பி, நீங்கள் உடனே மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என்று கூறினார். நான் ஏன் என்று கேட்காமலே அங்கு விரைந்து சென்றேன். அப்போது டாக்டர், நீங்கள் அதிர்ஷ்டசாலி சார். நான் உடனே என்ன சொல்றீங்க டாக்டர் என்று கேட்டேன். உடனே டாக்டர், ஆமாம் சார், உங்க மனைவி ஆபத்து கட்டத்தை தாண்டி இப்பொழுது நன்றாக உள்ளார். நீங்கள் இன்னும் ஒரு நாளில் வீட்டுக்கு அழைத்து செல்லலாம் என்று கூறினால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. மருத்துவமனை ரூமுக்குள் ஓடிச் சென்று பார்த்தேன். அதிர்ந்து போனேன். ஆம், என் மனைவி அங்கு என்னை பார்த்து அழுதாள். நான் ஏன் தற்கொலைக்கு முயன்றாய் கேட்டவுடன், நீ எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாம் தெரியும் என்று கூறினேன். டாக்டர் கூறிய ஓர் நாள் முடிந்தவுடன் அழைத்துச் சென்றேன். என் மனைவியை வீட்டுக்கு சென்றவுடன் நான் என் செல்போனில் உள்ள ஆதாரங்கள் அனைத்தையும் காவல் உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தேன். அதிகாரி உடனே குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறேன் என்று கூறினார். இனி எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என வேண்டுகிறேன். இந்த தவறு நடக்க காரணம் நாம் பழகும் நண்பர்களும் நாமும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம்.
நண்பர்களே, உன் மனமே உனக்கு எதிரியாகி விடாமல் பார்த்துக்கொள். கதையை படித்ததற்கும் கேட்டதற்கும் நன்றி. வணக்கம்.